ராமநாதபுரம் ராஜா மேல்நிலைப்பள்ளியில் மாவட்ட அளவிலான ஸ்கேட்டிங் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை ராஜா நாகேந்திர சேதுபதி மற்றும் வேலு மாணிக்கம் பள்ளியின் தாளாளர் டாக்டர் ராஜு, ஆர் கே சாமி பள்ளியின் செயலர் அகிலன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். ராமேஸ்வரம், ராமநாதபுரம், சாயல்குடி, கமுதி, பரமக்குடி, கீழக்கரை, தேவிப்பட்டினம், ஆர் எஸ் மங்கலம், தொண்டி உள்ளிட்ட ஊர்களில் இருந்து சுமார் முப்பத்தைந்து பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த ஸ்கேட்டிங் போட்டியில் பங்கேற்றனர். இதில் ஆறு வயது முதல் பதினேழு வயது வரையிலான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என்று அறிவிக்கப்பட்டது. முதல் பரிசாக மெடல்கள் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். போட்டியின் ஏற்பாடுகளை மதுபிரீத்தா மற்றும் செந்தில்குமார் செய்திருந்தனர்.
மெனு ஸ்கேட்டிங் அகாடமி நடத்தும் Ramanathapuram roller skating championship two thousand twenty five Ramanathapuram டிஸ்ட்ரிக்டில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் எல்லா ஸ்கூல்லையும் எல்லா டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கூல்ஸ்லேருந்து முந்நூறு மாணவர்கள் இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து ராமநாதபுரம் ராஜா மற்றும் அஹ், வேலுமாணிக்கம் பள்ளி தாளாளர் அஹ், மற்றும் போதி வித்யாலயா பள்ளி தாளாளர் இவங்க வந்து கொடியசைச்சு இந்த போட்டியை துவக்கி வச்சு உள்ள அஹ், இருந்திருக்காங்க. இதில் வந்து முந்நூறு மாணவர்கள் இருபத்தஞ்சு பள்ளியிலேருந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ப- போட்டி வந்து ராஜா ஸ்கூல் கிரவுண்டில் வந்து நடக்குது. இந்த போட்டிக்கு வந்து ஆஹ், ஆறு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் உள்ள மாணவர்கள் வந்து இதில் கலந்துட்டு இருக்காங்க. இந்த போட்டி வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு அப்படின்னா ஆறு, ஏழு, எட்டு அந்த மாதிரி தனித்தனி கேட்டகரியாக பிரித்து இன்லைனு, குவாடு, அட்ஜஸ்டபிள் இந்த மாதிரி கேட்டகரிஸில் ஸ்கேட்டிங் நடந்துகிட்ருக்கு. மாணவர்கள் நிறையா வெற்றி பெற்று பரிசு வின் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.